ஸ்டூடெண்ட்ஸ், நான் வெற்றி கேரியர் கனெக்ட்லேருந்து கல்யாண் குமார் பேசுகிறேன். ஸோ இந்த வீடியோவில் நம்ம சிவில் இன்ஜினியரிங் முடிச்சதுக்கப்புறம் என்ன மாதிரியான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, உண்மையிலே Ground Reality என்னன்றதை பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த இடத்துல ஒரு விஷயத்தை கிளியர் பண்ணிடுறேன். எனது பையனும் வந்து பார்த்தீங்கன்னா தியாகராஜால சிவில் தான் எடுத்து படிச்சுட்டு இருக்காரு. பட் அவர் வந்து ரொம்ப பேஷனட்டாக இருந்தனால நான் ஒன்றுமே சொல்லலை, தாராளமாக எடுத்து பண்ணிட்டேன். அதே மாதிரி நீங்களும் சிவிலில் பேஷனட்டாக இருந்தீங்கன்னா இந்த வீடியோவே உங்களுக்கு தேவையில்லை, சரியா? ஸோ மற்றபடி ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு லிமிடெட் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தான் இருக்குது. முக்கியமாக construction, infrastructure development, environmental sector இந்த மாதிரியான குறைவான துறைகளில் தான் வேலைவாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது ஐடி செக்டரை கம்பேர் பண்ணும்போது ஸ்டார்டிங் சேலரி மிகவும் குறைவாகவே இருக்கும், பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தாயிரம் வரைக்கும் தான் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப அதாவது மாணவர்கள் நிறைய குறையா சொல்றது இங்க அன்ஸ்ட்ரக்சர் ஹையரிங் தான் இருக்குது. அதாவது பெருசா வந்து மற்ற துறைகளில் இருக்கிற மாதிரி வேலைவாய்ப்புக்கான அந்த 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 ஸ்ட்ரீம் லைன் வந்து ஒரு ஸ்ட்ரக்சரலாக இருக்காது, அன்ஸ்ட்ரக்சரலாக தான் இருக்கும் அப்படின்றாங்க. அதே மாதிரி எல்என்டி, எஸ்பி, டாடா, ஜிஎம்ஆர் இந்த மாதிரியான பிரைவேட் செக்டரில் தான் அதிக வேலைவாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாம், அதாவது எஸ்எஸ்சியில் ஜேஇ, யூபிஎஸ்சியில் இஎஸ்சி, அதே மாதிரி ஸ்டேட் பிஎஸ்சிஸ் இந்த மாதிரியான எக்ஸாம் எழுதுறீங்க அப்படின்னா கவர்மெண்ட் செக்டர்லையும் உங்களுக்கு வேலை கிடைக்கும், சரியா?